என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு புது புக்கு படிக்கணுமா, பழைய புக்கு படிக்கணுமா, இல்லை ரெண்டுமே சேர்த்து படிக்கணுமா அப்படின்ற நிறைய குழப்பங்களுக்கு விடை தான் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் ரெண்டாவது வீடியோ வந்துட்டோம். சில தலைப்புகள் பழைய புக்கில் தான் இருக்குது, புது புக்கில் எங்கேயுமே இல்லைங்க. உதாரணத்துக்கு பாருங்களேன், நான்மணி கடிகை, பழமொழி நானூறு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அழகிய சொக்கநாதர், அதுக்கப்புறம் சித்தர் பாடல், அதுக்கப்புறம் வந்து ஜவஹர்லால் நேரு வந்து கடிதம் எழுதியிருப்பார் அது, அதுக்கப்புறம் ஊவே சாமிநாதர், ஊரும் பேரும், இந்த தலைப்பெல்லாம் மோஸ்ட்லி பழைய புக்கில் மட்டும்தான் இருக்குது, புது புக்கில் இல்லை. ஆனால் புது Syllabus இல் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் கொஷின் எடுத்துக்கிட்டேங்க. அதில் புது புக்கில் எந் எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க, பழைய புக்கில் எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க, எந்த ஏரியாவில் பழைய புக்கை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு பிடிஎஃபாகவே ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, அதே மாதிரி பழைய புக்கை எப்படி படிக்கணும் அப்படின்றதையும் Syllabus இல் என்னென்ன தலைப்பு கவர் ஆகுது அப்படின்றதையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ, கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்து வச்சிருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய குரூப்பில் இது ரெண்டாவது வீடியோ. ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் கொஷினில் ஆறாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகத்தில் எத்தனை கேள்விகள் எப்படி கேட்டிருக்காங்கன்றத ஒரு பிடிஎஃபாக வீடியோ பார்த்தாச்சு. இது ரெண்டாவது வீடியோ. நீங்கள் அது பார்க்கல அப்படின்னா நம்மளுடைய பிளேலிஸ்ட்டு போயிடுங்க. பிளேலிஸ்ட்டு போயிட்டீங்கன்னா புக் ப்ரூஃப் அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், அதில் அந்த வீடியோ இருக்கும், பார்த்துங்க. ஓகேங்களா? ரைட். இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன்னு தெளிவாக சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் லேட்டஸ்ட் கொஷின் எடுத்துக்கிட்டேன். அதில் ஆறாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகத்தில் எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க அதை மட்டும்தான் நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு புக்காக போனால் தான் கரெக்டாக இருக்கும், குழப்பம் இல்லாமல். சரிங்களா? ரைட்டுங்க. இதில் ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. பழைய புத்தகத்தில் அஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க. சூப்பர். இதில் வந்து பாக்ஸ் கொஷின், புக்கில் பாக்ஸ் இருக்குல்ல, கலர் பாக்ஸ்லாம், அதில் நாலு கேள்விகள் கேட்டிருக்காங்க. புக் பேக்ல இருந்து ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் ஆறு கேள்வியுமே பாக்ஸு புக் பேக் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. சூப்பர்ப்பா. சரி, என்னென்ன கேள்வி எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துருவோம். கீழே வாரேன். இது வந்து நம்ம அஃபீஷியலாக டிஎன்பிஎஸ்சியில் ஆன்சர் கீ வெளியிடுவாங்கல்ல, அந்த கொஷினை டவுன்லோட் பண்ணி தான் பே இது கொஷின் நம்பர் சொல்கிறேன், தாராளமாக செக் பண்ணி பார்த்துங்க. இதில் இப்போ முப்பத்தஞ்சாவது கேள்வி பாருங்களேன். வெட்ட வேலியை கடவுளாக வழிபட்டவர் யாருப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்கே இருக்குதுன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் மட்டும்தாங்க இருக்கு, கடுவேலர் சித்தரை பற்றி. சரிங்களா? இது எழுபத்தி ரெண்டாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாடல் குறிப்புன்னு புக் பேக்கில் இருக்கும். சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த பாடல் பாடியவர் வந்து கடுவேல சித்தர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க வந்து உருவ வழிபாடு செய்யல, வெட்ட வேலையை கடவுளாக வழிபாடு செஞ்சிருக்காங்க அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. புது புக்கில் எங்கேயுமே கிடையாது. இந்த கடுவேல சித்தர் பழைய புக்கில் மட்டும்தான் இருக்காரு. சரிங்களா? ஸோ இது தெளிவாக இருக்குது, பழைய புக்கில் கேட்டிருக்காங்க. நம்ம Syllabusல இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம Syllabus எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு பகுதியாக பிரித்து மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு தலைப்பு கொடுத்துருப்பாங்க. கரெக்டுங்களா? அதில் பகுதி ஆவில் இலக்கியம் இருக்கும். அதில் நாலா சாரி ஒன்பதாவது தலைப்பு எடுத்து பாருங்களேன். நாட்டுப்புற பாடல்கள், சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள்னு கொடுத்துருப்பாங்க. இந்த சித்தர் பாடலை பற்றி பதினோராம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்குது. ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்கிற கேள்வி தான் அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ பார்த்துங்க, தெளிவாக புரிஞ்சிருச்சா? ரைட்டுப்பா, இது நூறு சதவீதம் பழைய புக்கில் தான் இருக்குது. அடுத்ததான் நாற்பத்தி அஞ்சாவது கேள்வி எடுத்துங்களேன். முத்துராமலிங்க தேவரை தேசியம் கா காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார். இது எங்க சார் இருக்குன்னு கேட்டா ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்துல டேம் ரெண்டாவதுல முப்பத்தி ஆறாவது பேஜ் நம்பர்ல ஒரு பாக்ஸ்லயே கொடுத்துருப்பாங்க, தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு திருவி கல்யாண சுந்தரனார் வந்து இவரை பாராட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இது செவன்த்து நியூ புக்லேயும் இருக்குதுங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் செவன்த்து நியூ புக்குக்கும் ஓல்டு சிக்ஸ்த்து புக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம ஓல்டு புக்கு படித்து தான் ஆகணும். இந்த கேள்வி டைரெக்டாகவே கேட்டிருக்காங்க. இது நம்ம Syllabusல எங்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பாங்களா, அதில் பதிமூணாவது தலைப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, அடுத்தது முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம Syllabusலையும் இருக்குது, பழைய புக்கில் இருக்குன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். கரெக்டாக? இது பாக்ஸில் வேற இருக்குது. அதுக்கு அடுத்ததா எழுபத்தி ஆறாவது கேள்வி. இது முழுக்க முழுக்க பழைய புக்கில் தான் இங்கே இருக்கு. பதினெண் என்றால் என்ன? அவ்வளோதாங்க, ஒரே சிம்பிளாக கேள்வி கேட்டாங்க. இது எங்க இருக்குதுன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இருபத்தி அஞ்சாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு விளக்கம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதுல எங்க பாருங்க, இந்த பதினெண் அப்படின்னா பதினெட்டு நூல்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை தான் இங்கே கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கில் எங்கேயுமே இல்லைங்க. ஓகேவா? பழைய புக்கில் மட்டும்தான் இதுக்கான டேட்டா இருக்குது. சரி, இது Syllabusல முதல்ல இருக்கா அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக இருக்குது. நம்மளுடைய பகுதி ஆவில் இலக்கியம் இருக்கு இல்லையா, அதில் ரெண்டாவது தலைப்பாக எடுத்துக்கிட்டால் அறநூட்கள்னு நிறைய கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபைனலாக என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன், பதினேன் கீழ்கணக்கு நூல்களில் பிற செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே என்னன்னா பதினெண் கீழ்கணக்கு விளக்குன்னு ஒரு பா இது இருக்குது, ஒரு பேராகிராஃப் இருக்குது. சரிங்களா? அதில் தாங்க இந்த டீட்டெயில் இருக்குது. இந்த டீட்டெயில் புது புக்கில் இல்லை, நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ அப்போ நம்ம Syllabusல இருக்குது, பழைய புக்கில் மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். இதை விட விளக்கமாக சொல்ல தெரியல எனக்கு. அதுக்கு அடுத்தது எண்பத்தி நாலாவது கேள்வி, பாரதியார் பாடிய பாடல் ஒன்று அப்படின்னு கேட்டாங்க.
இது சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருபத்தி ஒன்பதாவது பேஜ் நம்பரில் நூல்வெளியில் கொடுத்துருக்காங்க. என்னன்னா அவருடைய பாடல்கள் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு அப்படின்னு மூணு இருக்குது. இங்கே கேள்வி என்னன்னா குடும்ப விளக்கு அது வந்து பாரதிதாசன் எதிர்ப்பாரா, மருமகள் வழி மாமியார் அது வேற ஒருத்தர் எதிர்ப்பாங்களா, சீராபுரம்னா வேற ஒருத்தர் எதிர்ப்பாங்க. குடும்ப விளக்கு சாரி குயில் பாட்டு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் எழுதியிருப்பாங்க. ஸோ இதுக்கு தெளிவாக நூல்வேலி கலர் பாக்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இது பழைய புக்கில் இருக்குது, இருந்தாலும் புது புக்கு சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிறதால அப்படியே கொடுத்துட்டேன். சரிங்களா? சூப்பர்பா. அதுக்கு அடுத்ததுங்க, அடுத்தது தொண்ணூற்றி மூணாவது கேள்வி எடுத்துக்கிட்டிங்கன்னா பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்பட்டவர் யாருப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் டேம் மூணு மூணாவது பருவத்தில் இருபத்தி மூணாவது பேஜ் நம்பரில் ஆசிரியர் குறிப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஆசிரியர் குறிப்பு தான் புது புக்கில் நூல்வேலின்னு கொடுக்கு. சரிங்களா? ஸோ அதில் பாருங்க, ஹைலைட் பண்ணியிருக்கேன். பகுத்தறிவு கவி கவிராயர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா கவிஞர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவின்னு தெளிவாக இருக்குதுங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா உடுமலை நாராயண கவி புது புக்கு செவன்த் புக்லேயே வராரு. சரிங்களா? ரைட். அப்போது இது செவன்த் நியூ புக்லேருந்து கேட்டிருப்பான் இல்லைங்களா சார், பழைய புக்கு தான் படிக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா இப்போ நல்லா கவனிங்க. இந்த கேள்வி நீங்கள் சிங்கிளாக சொல்லணும்னா இது செவன்த்து நியூ புக்கில் இருக்குது. மேபி செவன்த்து நியூ புக்கை வச்சு கூட இந்த கொஷின் எடுத்திருப்பாங்கன்னு நீங்கள் சொல்வீங்க. கரெக்டா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? புரியுதுப்பா. அப்போது நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு Syllabus இல் எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன். இது அடுத்த கேள்வி தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி எடுங்களேன். இந்த தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்க, தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யார் டேஷ். அதுக்கப்புறம் கவி பகுத் பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுவர் யார்? இதான் ரெண்டு கேள்வி. சரிங்களா? ஆப்ஷன்ல வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், உடுமலை நாராயண கவி. இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரும் உடுமலை நாராயண கவியும் சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் மூணாவது பருவத்தில் பட்டு இது யாருங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் மூணாவது பேஜ் நம்பர்ல இருப்பார். உடுமலை நாராயண கவி இருபத்தி மூணாவது பேஜ் நம்பர்ல இருப்பாங்க. இப்போ உடுமலை நாராயண கவி செவன்த் புக்கில் இருக்காருன்னா இந்த கொஸ்டின் எடுத்தவங்க செவன்த் புக்கையும் கையில் வச்சுக்கிட்டு சிக்ஸ்த்து புக்கும் கையில் வச்சுக்கிட்டு ரெண்டுத்தையுமா சேர்த்து எடுத்திருப்பாங்க. நல்லா யோசித்து பாருங்க, ஒரே கேள்வி. அப்போ ஒரே டைம்ல ஒரே புக்கில் இருக்குது, மூணாவது பேஜ் நம்பர்ல இருபத்தி மூணாவது பேஜ் நம்பர்லையும். அப்போ இதை பழைய புக் வச்சு தானே எடுத்திருப்பாங்க. கரெக்டா இல்லைங்களா? ஆமா இல்லை? ஆமாங்க, சூப்பர். இப்போ இந்த தலைப்பு நம்ம Syllabus ல எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருக்காங்களா? ஆமாங்க. அதில் ரெண்டாவது தலைப்பா எடுத்துக்கிட்டா மரபு கவி கவி கவிஞரா மரபு கவிதையா, மரபு கவிதைன்னு இருக்கும். ஆமாங்க. அதுக்குள்ள உடுமலை நாராயண கவியும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரும் பக்கத்துல பக்கத்துல இருக்காங்க. சூப்பர்பா. அப்போ இந்த கேள்வி பழைய புக்கு வச்சு தான் எடுத்திருக்காங்க.
தெளிவாக புரியுதுங்களா? புரியுதுப்பா. இப்போ இதன் மூலமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டால், நீங்கள் புது புக்கு ஃபுல்லாகவே படிச்சுங்க, ஓகேங்களா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் புது புக்கில் பன்னெண்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுலேயும் வந்து பார்த்தா இந்த அகரவரிசை, சொல் பொருள் எல்லாம் புது புக்கில் இருந்தே கேட்டு வச்சுருந்தாங்க. பழைய புக்கில் ஒரு ரெண்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த ரெண்டு கேள்வியும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டால் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ரெண்டு கேள்வியும் இந்த மாதிரி Syllabus இருக்கிறத மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. இப்போ இப்போ நம்ம பார்க்கறது அஞ்சு கேள்வி பழைய புக்கில் கேட்டிருக்காங்க. அஞ்சு கேள்வியுமே Syllabus இருக்கிற தலைப்பு அந்த பர்டிகுலராக அந்த பகுதியை மட்டும்தாங்க எடுத்து கேட்டிருக்காங்க. மீதி நீங்கள் சொல் பொருளோ பாடலோ அதுக்கப்புறம் என்னென்னவோ இருக்கும், இப்போ பிரித்து எதுக்க எதையுமே நீங்கள் பார்க்க வேணாம், சரிங்களா? ஸோ அதனால் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, பழைய புக்கை பொறுத்த வரைக்கும் Syllabus இருக்கிறத மட்டும் படிங்க, புது புக்கை எல்லாத்தையுமே படிங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அதற்கான இப்போ பாருங்களேன், ஒவ்வொரு சாப்டரும் புது புக்கு எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு சாப்டர்லையும் யார் வராங்கன்றத நான் வந்து பாருங்கள் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்கேங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நான் PDF கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துங்க. இப்போ இயல் ஒன்று புது புக்கு எடுத்துக்கிட்டால் இன்பத்தமிழ்னு இருக்கும். இன்பத்தமிழுக்குள்ளே பாரதிதாசன் வருவார். தமிழ் கும்மின்னு இருக்கும் ரெண்டாவது சாப்டரா, அதில் பெருஞ்சித்திரனார் வராரு. அதுக்கப்புறம் வளர் தமிழ்னு இருக்கும், அதில் பாரதியார் வராங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சாப்டருக்குள்ளேயும் Syllabus என்னென்ன தலைப்பு கவர் ஆகுது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருப்பேன். இங்கே கூட பாருங்க, துன்பத்தை வெல்லும் கல்வி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் வாரார். இவர் பழைய புக்லேயும் வருவார், புது புக்லேயும் இருக்காரு, சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ இதை நான் லிஸ்ட்டு பண்ணியிருக்கேன், இது கொஞ்சம் பார்த்துங்க, சரிங்களா, எந்தெந்த தலைப்புன்னு. அதுக்கப்புறம் பழைய புக்கில் என்னென்ன டாபிக் வருது அப்படின்றத மட்டும் லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். ஆக்சுவலி நான் பழைய புக்குக்கு நோட்ஸ் தரேன், அதை மட்டுமே படிங்க, வேறு எதுவுமே படிக்க வேணாம். நூறு சதவீதம் அதுவே போதும் பழைய புக்குக்கு சொல்கிறேன், சரிங்களா? நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ பகுதி ஆவில் இலக்கணம் இருக்குங்க. இலக்கணத்தில் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சொல் பொருள், பிரித்து எழுதுக, எது சொல் அப்படிலாம் இருக்கும். இதெல்லாம் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்குமே இருக்கும். சொல் பொருள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் பிரித்து எழுதுக, எதிர் சொல் இருக்கும், இலக்கண குறிப்பு இருக்கும், கரெக்டாக? அதெல்லாம் நம்ம வந்து புது புக்கு பழைய புக்குன்னு தனியாக பிரிக்க முடியாது, எல்லா இடத்துலையும் இருக்கிறதால அப்படியே விட்டேன், சரிங்களா? அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக Syllabus எடுத்துக்கிட்டா இப்போ இங்கே கொஞ்சம் பாருங்களேன், புது புக்கில் திருக்குறள் என்னென்ன வருதுன்றத ஹைலைட் பண்ணியிருப்பேன். அதாவது புது புக்லேயும் பழைய புக்லேயும் சிக்ஸ்த்து புக்கில், சரிங்களா? அதுக்கடுத்து இங்கே பாருங்களேன், இப்போ நாலடியார் புது புக்லேயும் இருக்குது, பழைய புக்லேயும் இருக்குது, இருக்கும், சரிங்களா, சிக்ஸ்த்து புக்கில். ஆனால் இங்கே ஒரு க ரெட் கலர் பாஸ்கெட் இருக்கு இல்லையா, இந்த ரெட் கலர் பாக்ஸு பழைய புக்கில் மட்டும்தான் இருக்கும், Syllabus இருக்கும். இப்போ நான்மணிக்கடிகை பழைய புக்கில் தான் இருக்குது, சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில். அதுக்கப்புறம் பழமொழி நானூறும் பழைய புக்கில் தான் இருக்குது, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்ததா இங்கே பாருங்க, அழகிய சொக்கநாதன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயும் கொஷின் கேட்டிருப்பாங்க. ஆனால் பழைய புக்கில் மட்டும்தான் இருக்காரு, புது புக்கில் எங்கேயுமே இல்லை. அதே மாதிரி சித்தர் பாடல்னு இருக்கும்.
சித்தர் பாடல் லெவல்த்து நியூ புக்கில், அதுவும் இப்போ இருக்கிற எடிஷனில் கூட சித்தர் பாடல் இல்லை, தூக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறதுல இருக்குது. ஆனால் சிக்ஸ்த்து புக்கில் பர்ஃபெக்டாக இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால தான் இதை கொடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முக்கியமாங்க இந்த கடித இலக்கியத்தில் ஜவஹர்லால் நேருன்னு இருக்கும். ஜவஹர்லால் நேரு பற்றி பழைய புக்கில் மட்டும்தாங்க இருக்குது, புது புக்கில் இல்லை. ஆக்சுவலி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலில் கொஷின் கேட்கல. ஆனால் Syllabus இல் இருக்கிறதால வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஜவஹர்லால் நேரு கடிதத்துலேருந்து ஒரு கேள்வி கேட்கலாம். கேட்டாலும் பழைய புக்கிலேருந்து தான் கேட்க முடியும். ஓகேங்களா? ஸோ என்னென்ன டாபிக் கவர் ஆகுது அப்படின்றதும் அதே மாதிரி உவேசா உவேசா பற்றி லெவல்த்து நியூ புக்கில் கொஞ்சம் தாங்க இருக்குது, நூல்வேலி சைஸ் தாங்க இருக்குது. ஆனால் பழைய புக்கில் அவருக்குன்னு ஒரு சாப்டரே இருக்குது, அதிலிருந்து தான் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நான் இப்போது ஹைலைட் பண்ணது எல்லாமே சிக்ஸ்த்து நியூ அண்டு ஓல்டு புக்கில் மட்டும் என்னென்ன தலைப்பு கவர் ஆகுது அப்படின்றத தெளிவாக உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதோட இந்த சிக்ஸ்த்து புக்கை முடிச்சுக்கிட்டு செவன்த்து புக்கு போகலாமா? நான் நோட்ஸ் ரெடி பண்ணி தரேன் சிக்ஸ்த்து ஓல்டு புக்குக்கு. இல்லை இன்னும் ஒரு ரெண்டு கொஷின் இருக்குது. எதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம் கொஷினும் இருக்குதுங்க. இந்த ரெண்டு எக்ஸாமும் நூறு சதவீதம் இதே Syllabus, இதே டென்த்து ஸ்டாண்டர்ட் தான். பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தா எழுதலாம். அதுலேயும் சிக்ஸ்த்து புக்கில், ஓல்டு புக்கில், நியூ புக்கில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு PROOF என்ன நான் ஒரு PDF அதுக்கு மட்டும் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றேன். இல்லை வேணான்னா செவன்த்து புக்குக்கு இதே மாதிரி அனலைஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்கு முன்னாடி நான் சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் எதை மட்டும் படிக்கணுமோ அதை மட்டும் நான் உங்களுக்கு ஒரு நோட்ஸாக கொடுக்குறேன், அதை மட்டும் படிச்சுங்க. சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ இது ஒரு புக்குக்கு நமக்கு தெளிவு கிடச்சிருச்சு. இப்போ அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போகிறோம், செவன்த் புக் எடுக்க போகிறோம். செவன்த் புக்லேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் அனலைஸ் பண்ண போகிறோம். எந்த ஏரியாவில் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்து அழகாக ஓல்டு புக்குக்கு நீங்கள் ஃபுல் எஃபெக்ட் போட வேணாம். பக்கம் அதாவது அட்டை டு அட்டெல்லாம் படிக்க வேணாம். ஜஸ்ட்டு Syllabus இல் இருக்கிற கண்டென்ட்டை மட்டும் நீங்கள் படித்தாவே போதும். அதுக்கு இதுவே PROOF ஆகும். சரிங்களா? கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதை சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா இந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குல்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. அப்படியே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். பிடிஎஃப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். பிடிஎஃப்னு இருக்கிறத கிளிக், அதுக்கு பக்கத்தில் ஒரு லிங்க் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணிங்கன்னா அங்கேயே இருங்க. ஏன்னா பதினஞ்சு பதினாலு பதிமூணு வரும். பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இந்த PDF டவுன்லோட் ஆகிடும். கூடிய சீக்கிரம் நாளை அல்லது நாளை மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் என்ன படிக்கணுமோ அதை மட்டும் நான் நோட்ஸ் அடிச்சு கொடுத்துட்றேன். அதை நீங்கள் பிரிண்ட் போட்டுப்பீங்களோ எழுதி வச்சுப்பீங்களோ your choice. என்ன அதுக்கு முன்னாடி அந்த ரெண்டு கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம் கொஷினும் அனலைஸ் பண்ணால் அதை சொல்கிறேங்க. அதை பண்ணிவிட்டு நோட்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எந்தவித கோச்சிங் சென்டரும் போகாமல் வீட்லேயே ஃப்ரீ டைமில் படித்து நூற்றி தொண்ணூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் வாங்க முடியும் அப்படின்றதுக்கு ஒன் பை ஒன்னாக ப்ரூஃப் காட்டிகிட்டே வரேன். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க.